வணக்கம் என் நாரை நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. இந்த பிரச்சனைக்கே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நானும் பார்க்குறேன், முடிய மாட்டேங்குது. நான் எதை பற்றி பேசுகிறேங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு பக்கம் பார்த்தா மெர்சிமா, இன்னொரு பக்கம் பார்த்தா சுமிமா, இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம கூமாப்பட்டி அம்மா. மூணு பேரும் மூணு பக்கமும். இதில் மெர்சிமாவை கூட ஒரு பங்கில் சேர்த்துக்கிறலாம். அந்த அம்மா பிரச்சனை கூட நான் சொன்னால் சரின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு எனக்காக கொஞ்சம் பொறுமை காத்து சரி அடுத்தடுத்து பார்த்துக்கிறலாம், நான் அண்ணே இருக்கேம்மா, நான் எதாக இருந்தாலும் நான் போய் பேசி தீர்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி காலையிலையும் சொல்லிட்டேன், நேற்றும் சொல்லிட்டேன். இப்பயுமே வந்து சுமியை பார்க்குறதுக்காக நான் கிளம்புனேன். ஆனால் சுமி வீட்டில் இல்லை. காலையிலே ஃபோன் பண்ணி, என்னப்பா நான் வர்றேன் வீட்டுக்கு, பெரியவன்ட்டையும் பேசிட்டேன், கொஞ்சம் வீட்டுக்கு அவனை வர சொல்லியிருக்கேன், நீ வீட்டில் இரு, இந்த விஷயங்களை பற்றி பேசி தீர்த்துடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் ஃபோன் பண்ணால் ஒரே வார்த்தையில் நான் வீட்டிலே இல்லை, நான் கிளம்பி வந்து ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கேன். அப்படின்னா என்ன ஒரு இடம் அப்படின்னா, நான் போக வேண்டிய இடத்துக்கு போய்கிட்டு இருக்கேன், நான் செய்ய வேண்டியதை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி அது ஒரு பக்கம். அங்கேருந்து எனக்கு ஃபோனு திருப்பி பார்த்தா இவன் இங்கே உட்காந்துக்கிட்டு சூர்யாங்கிறவ, நீ என்ன வேணாலும் பண்ணு, அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன், எதுக்கும் ச சந்திக்க தயாராக இருக்கேன், நீயா நானான்னு மோதி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி முட்டி மோதிக்கிட்டு ரெண்டு பேரும் கட்டி உருளாத குறையா வீடியோவில் இவ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா. அவள் அங்கே வீடியோவே போடலை. அவன் நான் ஆக வேண்டிய போய் வேலையை போய் பார்க்க போகிறேன்னு சொல்லி அவள் கிளம்பி போய்கிட்டு இருக்கிறதா எனக்கு இப்போ நிறைய நியூஸ் வந்துருச்சு. அவளும் ஃபோன் பண்ணி சொல்லி என்கிட்ட சொல்லிட்டான். நான் இதுக்கு என்ன ஒரு முடிவு சொல்கிறேன்னா, எதாக இருந்தாலும் சுமூகமான முறையில் போனால் தான் நல்லது. சுமிக்கு தான் எச்சரிக்கை விடுறேன் நான். ஏன்னா இப்போ உன் குடும்பி இவ கையில் இருக்குது. உனக்கு நாளைக்கு அக்டோபர் பதினாறு கோர்ட்டு, இந்த வாரம் இந்த மாதம் இல்லை, இன்றைக்கி தான் செப்டம்பரு பதினாறாம் தேதிக்கு இன்னும் டைம் இருக்குது. அதுக்குள்ளே அக்டோபர் மாதம் பதினாறு, இன்னும் இங்கிட்டு ஒரு முப்பது நாள், அங்கிட்டு ஒரு மூணு நாள், ஆக மொத்தம் முப்பத்தி மூணு நாள் இருக்குது டைம். நீ அதுக்குள்ளே வந்து நான் அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன், நான் எங்கே எதை செய்யணுமோ அதை நான் செய்ய போகிறேன்னு சொன்னேன்னா நீ என்ன அர்த்தத்தில் இதெல்லாம் நீ பண்ணிக்கிட்டு இருக்க? யாருக்காக இதெல்லாம் நீ பண்ணுற? கொஞ்சமாவது யோசிச்சியா? எதையோ ஒருத்தன் எங்கேயோ ஒருத்தன் இருக்கான், அவனை பற்றி இவ பேசுனா அப்படிங்கிறதுக்காக நீ உனக்காக கூட இவ்வளோ தூரம் வரிஞ்சு கட்டிக்கிட்டு எனக்காக கூட வரலையே. என்னைய பற்றி ஆயிரம் கேள்வி கேட்டிருக்கா இதே சூர்யா. என்னைய பார்த்து புரோக்கரு, நீ துபாய் மாமா, உன் பொண்டாட்டி செய்கிறதுக்கெல்லாம் நீ தான் உடந்தையா இருக்க, அவன் மானத்தை காப்பாத்துறேங்கிற பேரில் அவள் பண்ணுற விஷயங்களுக்கு பூரா நீ ஒத்து ஊதுற, அப்படிலாம் என்னைய கேவலமாக இதே லைவ்லையும் எட்டு நிமிஷம் வீடியோவிலையும் நேரடியாகவும் எவ்வளவோ வார்த்தைகளை விட்டுருக்கா. அப்போல்லாம் உனக்கு வராத ரோசமும் கோபமும் இவ்வளோ வீரமும் இப்போ மாத்திரம் எங்கேருந்து வந்துச்சு, யாரால் வந்துச்சு? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். எவனோ ஒருத்தன் எங்கேயோ இருக்கிறவனுக்காக இவ்வளோ வரிஞ்சு கட்டிக்கிட்டு இவ்வளோ தூரம் வேக வேகமாக போய் நான் போய் பார்க்க வேண்டிய ஆளை பார்க்க போகிறேன், இதனால் எவ்வளவு செலவாகும், எவ்வளோ மன உளைச்சல் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்த்தியா? நீ என்ன பண்ணாலும் அதுக்கெல்லாம் இவ வந்து அசர்ற ஆள் கிடையாது. ஒரு படத்தில் சொன்ன மாதிரி அடங்குனா அடங்குற ஆளா நீ அப்படிங்கிற கதையை இவ வந்து என்னன்னாலும் சரிதான். ஏன்னா இவ பார்க்காத விஷயங்கள் கிடையாது. எதா ஜெயிலுக்கா போகிறேன், வெயிலா எடுப்பேன், களியா திங்கிறேன். ஏன்னா இவளுக்கு எப்படின்னா ஒரு சினிமா தேட்டரில் போய் படம் பார்த்துட்டு வர்ற மாதிரி தான் ஒரு சிறைச்சாலைக்கு போயிட்டு வர்றது. ஒரு நைட்டு தூங்கி காலையில் எந்திரிச்சா கனவு மாதிரி இருக்குன்னு சொல்லி என்கிட்டயே பல தடவை சொல்லியிருக்கான். எனக்கெல்லாம் வந்து ஜெயிலுக்கு போகிறதெல்லாம் புதுசு கிடையாது, இதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது, எனக்கெல்லாம் இந்த போனோமா, ஆனால் காசு போகிறது தெரிய மாட்டேங்குது. இவ பேசுகிற பேச்சுக்கும் இவ பண்ணுற செயல்களுக்கும் இவளும் அடங்கி போகிற மாதிரி தெரியலை. அந்த ஆளையே போய் தேவையில்லாமல் வம்புழுக்கிறா. ஏன் எனக்கு உரிமைப்பட்டவன் நான், நானே அமைதியாக அடக்கி வாசிக்கிறேன். சரி ஏதோ நம்ம இல்லை, இவன் அங்கிட்டு உட்காந்துக்கிட்டு பேசுகிறதுக்கும் டைம் பாஸுக்கும் ஒரு கடலையை போடுறதுக்கும் ஒரு ஆளை பிடிச்சிட்டா போல. எல்லா பேருமே அதுக்கு தகுந்த மாதிரி கேட்குறீங்க. நீ மாத்திரம் நல்லாவா இருக்க? நீ உன் குடும்பம்னு இருந்தால் உன் பொண்டாட்டி போயிருப்பாள. நீ கூமாப்பட்டி கூட சேர்ந்து கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்போ அந்த அம்மா அப்படித்தானே I love you புச்சுக்குட்டின்லாம் பேசும். அப்போ தப்பு எங்கே இருக்குது? உன் மேலே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி.
அந்த ஆளுக்கும் உனக்கும் சம்மந்தம் இருக்கு, அதனால வந்து நீ தான் கவலைப்பட வேண்டியவன்.
ம்
அதே மாதிரி அந்த அம்மா கிட்ட வாங்கி திங்கும் போது ஏன் இந்த பொங்கலும் இந்த தவிப்பும் இந்த எது ஒரு சீனு ஏன் உனக்கு வரமாட்டேன்டுச்சு? அந்த அம்மா உட்காந்து அவ்வளோ கழுவி கழுவி ஊற்றும் போது இந்த பொங்கல் வரலையே, உனக்கே அவனை பத்தி பேசுறேன்னு எனக்கு உரிமை எனக்கு எதுக்குன்னு தான் சம்மந்தம்னு சொல்லி எதுக்கு சொல்ற? நான் வாங்கி தின்றிருக்கேன், அந்த அம்மாவை யார் பேசினா நான் பேசுறேன், நீ பேசினா நான் கேட்பேன்.
ஏப்பா இப்போ நான் அந்த அம்மாவை பேசுனது விஷயமாவே அவள் போகலை.
அந்த அம்மா பேசுறப்ப கூட நீ கொந்தளிக்க, ஏன் சுகையில பேசுனா நீ கொந்தளிக்கிற?
சுகையில் பேசுறதுக்கு நான் என்ன கொந்தளிச்சேனா? டேய்
அப்புறம் இப்ப என்ன சொன்ன? அது எங்க பிரச்சனை நாங்க பாத்துக்கிறோம். அதே மாதிரி மெர்சிமா கிட்ட நான் வாங்கி தின்றிருக்கேன், நாங்க பாத்துக்கிறேன். புரியுதா?
இப்போ நான் சொல்கிறேன்,
அவன் எதுக்கு அந்த அம்மா போய் தேவையில்லாம உட்காந்து எதுக்கு அவன் என்ன பேசுறதுக்கு யார் பிச்சைக்கார நாயி?
சரி நான் கேட்குறது மெர்சிமா பிரச்சனை வந்து ரெண்டாவதாக வச்சுக்கிறேன்.
பிரச்சனைன்னு வந்துருச்சு இல்ல,
ஏற்கனவே இந்த பிரச்சனை இப்போ தலைக்கு மேலே நிற்கிதுல, இதுக்கு நான் சால்வ் பண்ணவா வேணாமா?
பிரச்சனைன்னு வந்துருச்சுல, ஏதாவது ஒரு முடிவு வரும் சரியா?
ஒரே நேரத்தில் எல்லாம் போட்டு என் மூளையை போட்டு இது பண்ணீங்கன்னா என்ன பண்ணுறது? நானும் மனுஷன் தானே, எவ்வளோ விஷயத்தை தான் என் இதயத்துக்குள்ளேயே போட்டு வந்து அப்படியே வெம்பிக்கிட்டே கிடப்பேன்.
இப்ப அந்த அம்மா இல்ல இல்ல நான் ஒரு சின்ன விஷயம், அந்த அம்மா வந்து பேசுறதுக்காக மூணு நாளா வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ வேதனைப்பட்டு அது உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்கு. அதுக்காக கூட நீ பொங்க மாட்டேங்கிற. அவன் என்னடானா ஒன்னே வந்து புரோக்கர், அவன் அவ்வளோ கேவலமா பேசினா அதுக்கு கூட பொங்கலை.
அதை தப்பாக சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அந்த அம்மாவை இன்னொருத்தி உட்காந்து அவ்வளோ கழுவி கழுவி ஊத்துறப்ப பொங்கலை. எங்கேயோ இருக்க ஒரு பிச்சைக்கார நாய் பேசுறான்னு எதுக்கு பொங்குறா? அனுப்பி வை. மற்ற பிரச்சனை உன் குடும்ப பிரச்சனை நீயே பாரு, அனுப்பி வச்சிரு. அவன் தானே வேணாம், இப்ப பிரச்சனை வந்துருச்சுன்னா அவன் வருவான்.
இப்போ நான் மெர்சிமா பிரச்சனையை நான் மெர்சிமாட்ட பேசிட்டேன்னா இது சால்வ் ஆயிரும். இதே மாதிரி இவ வந்து சொன்னதை கேட்டான்னா இவ்வளோ பிரச்சனையே கிடையாதுல்ல. எவனோ ஒருத்தன் எங்கேயோ கிடக்குறேன், யாரை பற்றியோ பேசிட்டு போகிறேன், அவன் ஸ்பேனராக இருக்கேன், இல்லை யாரை உன்னைய பற்றி கழுவி ஊத்துறானா? இல்லை இல்லை உன்னைய பற்றி எதுவும் பேசுகிறானா? நீ எதுக்கு எப்போ பார்த்தாலும் முடிஞ்சு போன பிரச்சனையை திருப்பி திருப்பி அதை வந்து முடிச்சு அவுத்து விட்டு அவுத்து விட்டு பிரச்சனையை உருவாக்கிக்கிட்டே இருக்க? இப்போ இவ்வளோ தூரம் அவள் போய் ஸ்டேஷன் வரைக்கும் போய் நிற்கணும்னா அதுக்கு காரணம் என்ன? நேற்று நைட்டு நான் ஏதோ பட்டும் படாமல் நான் பேசுகிறேன் அவனை பற்றி, அப்போ நீ பேசாமல் இருக்க வேண்டியதானே, அவனை என்ன மேலோட்டமாக பேசுகிற, நான் டீப்பாக போய் கிழிப்பேன் அப்படின்னு சொல்லி போய் கிழிச்ச. அவன் நீ கிழிக்கிறியா, நான் அங்கே எங்கே போகணுமோ அங்கே போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் போகிறா. நீ எங்கே போகணுமோ எங்கே வேணாலும் போ, நான் என் பே பேச்சை பேசிக்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி இவ வளர்க்குறா. நான் ஒரே வார்த்தை என்ன சொல்கிறேன், இவ்வளோ வளர்த்து இவ்வளோ பிரச்சனைக்கு வந்து என்னை எதுக்கு போட்டு எல்லா பேரும் மன உளைச்சலுக்கு ஆளாக்குறீங்க? நான் ஒரு பிரச்சனையை முடிக்கணும்னு பார்க்குறேன், நீங்கள் வளர்த்துக்கிட்டே போனீங்கன்னா யாரால முதல் பிரச்சனைகள் வந்துச்சு? அந்த பெட்ரோல் பிச்சைங்கிறவ இருந்தால், செட்டப் கிழவி இருந்தால் பிரச்சனை வந்துச்சு. அதுலேருந்து நம்ம வெளியே வந்ததே பெரும்பாடு. அவ கொடுக்காத மன உளைச்சலா? அதனால் இப்போ பார்த்தா இவங்களை கொடுக்குற மன உளைச்சலுக்கு அந்த பொம்பளை எவ்வளவோ தேவலை போல. எனக்கு இப்போ அப்படி தான் தோணுது. அந்த அம்மா இருக்கும்போது கூட நாங்கள் சரி ஏதோ வீடியோ போடுவோம், அப்பப்போ நான் வந்து அந்த அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்பேன், இல்லை இந்த பிரச்சனைக்கு வராதிங்கம்பே, தூக்கம் இல்லாமல் தவிச்சேன், மன உளைச்சலுக்கு ஆளானேன், நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ அதை விட அதிகமான மன உளைச்சலுக்கு ஆளாகிக்கிட்டு இருக்கேன். இதில் மன உளைச்சல் கொடுக்கறது மெர்சிமாவே கிடையாது. மெர்சிமாவை வந்து லைவ் போட்டால் போய் கமெண்ட் பண்ணுறவன் ஆயிரத்தெட்டு கமெண்ட் போடுறேன், பேடு பேடு கமெண்ட்டாக போட்டு எங்கள் குடும்பத்துக்கு செய்யாதீங்க, அவங்க லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, இது பத்தாதுன்னு சொல்லி அந்த அம்மாவை போய் வேறு வேறு சேனலில் அந்த அம்மா வேலை பார்க்குற இந்த நடிக்கிற சேனல்கள்லையும் போய் தேவையில்லாத வேலையை பண்ணுறாங்களாம் கமெண்ட்டை போட்டுக்கிட்டு. அதே மாதிரி லைவுக்கு வந்துச்சுன்னா அங்கேயும் போய்க்கிட்டு. நான் என்ன சொல்கிறேன், அந்த அம்மாவை கூட நான் சமாளித்து நான் சொன்னால் கேட்டுக்கிறது சரின்ட்டு போயிடுது. ஒரு மெச்சூர்டான ஆள், அவங்க படித்தவங்க, பண்பாளர்கள், ப ஒரு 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 ஸ்டேட்டஸில் இருக்கிறவங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இதெல்லாம் சில்லறத்தனமான விஷயம், இதெல்லாம் வந்து ஒரு சல்லித்தனமானது. இதில் போய் நம்ம போய் மூக்க நுழைச்சா இவங்க சாக்கடை, இவங்க மேலே கல்லை விட்டு எறிஞ்சால் நம்ம மேலே தான் தெரிக்கும்னு ஒதுங்கி போகுது அந்த அம்மா. அந்த அம்மா நூறு பர்சன்ட் எவ்வளவோ தேவலை என் தங்கச்சி. ஆனால் இவ வந்து கேட்குறாளா? இவ கேட்காட்டினா என்ன அர்த்தம்? இவ ஒரு சாக்கடை. இதை இதை கேட்காம அவ ஏதோ ஒன்று பண்ணுறாளா? அவளும் ஒரு சாக்கடை. ஆக ரெண்டு பேருமே ரெண்டு சாக்கடையும் மோதுதுங்க. இதில் நான் யாரை வந்து விலக்கி யாரை வந்து நான் காப்பாற்றுறது சொல்லுங்கள்? யாராவது ஒருத்தர் சொல் பேச்சு கேட்கணும். ரெண்டு பேருமே கேட்கறதுக்கு இல்லைன்னா ரெண்டையும் மோத விட்டு பார்த்தாலும் அதனால் வரக்கூடிய பாதிப்புகளும் என்னையே தான் சாரும். இப்போ நாளைக்கு இதே ஒரு பிரச்சனையாக போகுது, சூர்யாவை தூக்கி ஒரு பிரச்சனையில் இப்போ உள்ளே தூக்கி வச்சாங்கன்னா நான் தான் வக்கீல் ரெடி பண்ணணும், நான் தான் கோர்ட்டு கேஸுக்கு அலையணும், நான் தான் காவல்துறையிட்ட போய் எல்லாம் பேசணும், எல்லாம் பெயில் எடுக்கணும், கெஞ்சணும், கெதறணும். இதே அப்படியே ஆப்போசிட் அங்கே போங்க. சுமிக்கும் இதே மாதிரி ஒரு பிரச்சனை வருது. இவ போய் இவ தான் என்னை பேசுனா, இவ மேலே ஏற்கனவே ஒரு எஃப்ஐஆர் இருக்குது, இதெல்லாம் இருக்குது பாருங்கன்னு சொல்லி இவ முன்னால் போய் நின்னாலும் அதை இட்டி அவளை ஆக்ஷன் எடுத்தாலும், சுமி மேலே ஏதாவது நடவடிக்கை எடுத்தாலும், சுகைலுங்கிறவர் யாருங்க? இவ போய் கேட்பா, சுகைலுங்கிறது யாரு? இவ இவ இவளுக்கும் அவங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? நான் எவனோ ஒருத்தன் எங்கேயோ இருக்கேன் சுகைலுங்கிறவன், அவனை பேசுனா இந்த அம்மா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுதுன்னா அவ அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு உண்டான ரிலேஷன்ஷிப் என்ன? நீ என்னான்னு சொல்லுவ சுமி? நான் கேட்குறேன் உங்ககிட்ட. நீ அவன் அங்கே போய் நின்றுக்கிட்டு சுகையில் என்னுடைய கள்ளக்காதலேம்பியா, இல்லை என்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறவேன்னு சொல்லுவியா, இல்லை என்னுடைய கமாண்ட் பண்ணுற கமாண்டர்னு சொல்லுவியா, இல்லை உனக்கு உதவி செய்கிற நண்பேன்னு சொல்லுவியா? என்னன்னு சொல்லி போய் நீ கம்ப்ளைண்ட் கொடுப்ப. முதல்ல கம்ப்ளைண்ட்னா என்ன தெரியுமா? கம்ப்ளைண்ட்டுதாரர் யாரை பற்றி பேசுனாங்களோ அவங்க போய் நிற்கணும். அந்த ஸ்பாட்டில் வந்து அவர் இலங்கையிலேருந்து வரணும். வந்து காவல்துறையில் போய் பேசி இந்த மாதிரி என்னை இவங்க இப்படி பேசுகிறாங்க வைக்கிறாங்க. முதல்ல ப்ரொசீஜர் தெரியுதா உனக்கு? நடைமுறை வழக்கம் தெரியுதா? எவனோ ஒருத்தனுக்காக நீ எதுக்கு வரிஞ்சு கட்டிக்கிட்டு போய் நானான்னு நிற்கிற? ரெண்டாவது, உனக்கும் சூர்யாவுக்கும் ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருக்குது. உன் மேலே எஃப்ஐஆர் போட்டு வச்சிருக்கா சூர்யா. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது செல்லுமா? ஏமா உனக்கு தான் ஏற்கனவே நீ அவங்க வீடு வரைக்கும் போய் தகராறு பண்ணியிருக்கீல, அப்போ நீ எப்படிமா வந்து திருப்பி கம்ப்ளைண்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்பாங்களே, அதுக்கு உன்னுடைய பதில் என்ன? ரெண்டாவது, நீ வந்து என்னைய தான் வந்து உன்னுடைய கணவர் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அதுக்கு உண்டான ஆதாரம் கேட்பாங்க. சூர்யா தரப்பில் அவ சொல்கிற ஒரே ஒரு விஷயம், இவ்வளோ விஷயம் நடந்திருக்கல, அவள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஆதார் கார்டு கேட்பாங்க. ஆதார் கார்டில் கணவருங்கிற பேர் இடத்துல சிக்கந்தர் சான் இருக்கா? இல்லை இல்லை, அப்புறம் எதுக்கு நீ வர்ற அப்படின்னு சொல்லி முதல் கொஸ்டின் மார்க் வைப்பாங்க. சரி, சுகைல்ங்கிறவருக்காக கம்ப்ளைண்ட் பண்ண வர்றேங்கிற, சுகைல்ங்கிறவர் யார், அவருக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு, அதுக்கு உண்டான ரிலேஷன்ஷிப்பை காட்டுங்கன்னு சொல்லி கேட்டால் உன்னால் என்ன பண்ண முடியும்? அதுவும் ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஆக உன் சைடு எல்லாமே வீக்காக வச்சுக்கிட்டு இன்றைக்கி வந்துக்கிட்டு இவளை வச்சுக்கிட்டு நான் அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன், இந்தோ அதோ நான் ஆட்டோவில் போய்கிட்டு இருக்கேன், நான் வந்து கால் டாக்ஸியில் போகிறேன், நான் ஓலா புக் பண்ணி போகிறேன், நான் ரெட் டாக்ஸியில் போகிறேன்டனா எதுக்காக? எதுக்கு இந்த மிரட்டல், எதுக்கு இந்த உருட்டல்? நீ போய் காவல்துறையில் போய் சாதிக்க முடியாத, கோர்ட்டு மூலியமாக சாதிக்க முடியாத என்னால் சாதிக்க முடியும். நான் நான் தான் இதுக்கு வந்து எல்லாத்துக்குமே முக்கியமான ஆள், நான் தான் இதோடைய ஆணி வேர். அப்போ எல்லாம் நீங்கள் என்கிட்ட இது இந்த விஷயத்தை பற்றி பேசணும், இதை பற்றி உண்டான இதுக்கு தீர்வு என்கிட்டால கிடைக்கும். நீங்கள் என்னையை விட்டுவிட்டு தலையை சுற்றி மூக்க தொடுற கதையை எங்கெங்கேயோ போகிறீங்க. இதே வார்த்தை என்கிட்ட ஃபோனை போட்டு சூர்யாவை கண்டிச்சு வைங்க, தேவையில்லாமல் அவ ரொம்ப பேசுகிறா சிக்காபாய் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னால் நான் அவளை நாலு அப்பு அப்புவேன். நேற்று நைட்டு கூட அந்த பிரச்சனை முடிச்சதுக்கப்புறம் எனக்கும் அவளுக்கும் எவ்வளவு தகராறு ஆச்சு தெரியுமா? அதனால் ஏற்பட்ட கைகலப்புகள் என்னன்னு தெரியுமா? நான் அவளை கையை நீட்டி அடித்தது உனக்கு தெரியுமா? எதையுமே தெரிஞ்சுக்கிறாம நீ ஏன் ஏன் உட்காந்து இதை யாருந்து பேசிக்கிட்டு இருக்க? அவளை கண்டிக்கிறது காவல் நிலையத்தில் கூட அப்படி கண்டிக்க மாட்டாங்க. நான் அவளை வச்சு கிழிச்சேன். எதுக்கு தேவையில்லாமல் உனக்கும் சம்மந்தம் இல்லாத விஷயத்தில் நீ மூக்க நுழைக்கிறேன்னு சொல்லி பிரச்சனை வேற மாதிரி போயிருச்சு. நேற்றே நைட்டோட நைட்டாக நான் கிளம்பி எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறது, துணிமணி எல்லாத்தையும் எடுத்து பேக்கில் வச்சுக்கிட்டு பைக்கெட்டை தூக்கிட்டும் கிளம்பிட்டேன். கடைசி நேரமாக வந்து என் காலில் விழுந்துட்டா. வேணாம், நான் இனிமேல் பேச மாட்டேன், இதோட நிப்பாட்டிக்கிறேன், நீயும் அவகிட்ட சொல்லி வச்சிரு, அவளும் பேச வேணாம் நானும் பேசலை, எனக்கும் அவனுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி பேச்சை முடிச்சுட்டா. திருப்பி இன்னைக்கு காலைல நீ தான் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற, நான் ஆட்டோவில் போகிறேன், நான் போலீஸ் ஸ்டேஷன் போய்கிட்டு இருக்கேன்னு சொல்லி ஒவ்வொரு வார்த்தைகளையாக விடுற.
அவ போடா டேய், நீ சொல்லி அவளை சொன்னியில நைட்டு என்னை அந்த அடி அடிச்சில, என் மேலே தப்பு இருக்க போய் தானே உங்ககிட்ட அடியும் வாங்கிட்டு அமைதியாக போனேன். இப்போ உட்காந்துக்கிட்டு அவள் ஆட்டோவில் போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேங்கிற, எனக்கு ஒரு மயிரே போச்சு போடா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து இப்போ வீடியோ போட்டுக்கிட்டு சவால் விட்டுக்கிட்டு இருக்கா. நீ வா, <clears throat> எதா இருந்தாலும் நான் பார்க்குறேங்கிறா. இது தேவையா? ஒன்றும் அடங்கி போங்க. இல்லைன்னா சொல்கிறவன் பேச்சை கேட்டுட்டு அட அடக்கமாக இருக்க பழகுங்க. தேவையில்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணுற வேலையினால என் மூச்சு தான் போய் நான் என்னை தான் அடக்கம் பண்ணுற சூழ்நிலையில் உண்டாக்கிடுவீங்க. எனக்கு இப்போவே கபர்ஸ்தான் குழி கண்ணுக்குள்ளே தெரியுது. நான் உண்மையிலே தான் சொல்கிறேன். என்னை பாடையை கட்டி பாடையில் பால் ஊற்றி படுக்க போட்ட மாதிரியே ஃபீல் ஆகுது. எதுக்கு உங்களால் இப்போ இவ்வளோ கத்தி கத்தி பேசுகிறேனே, என் ஒருத்தனுக்காக தான் இவ்வளோ சண்டையா? இல்லை நான் போயிட்டேன்னா நீங்கள் எல்லாம் நிம்மதி ஆயிருவீங்களா? சொல்லுங்கள். நான் வேணால் கண்காணாத இடத்துக்கு போயிடுறேன், இல்லைன்னா அந்த உலகத்தை விட்டே கூட போகிறதுக்கு நான் தயார். இப்படிலாம் வந்து இந்த மானங்கட்ட சோறு இங்கே உட்காந்துக்கிட்டு திங்கணுங்கிற அவசியம் இல்லை. இவ இப்போ இவகிட்ட பேசுகிற பேச்சை வாங்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. என்னையும் அவ அடிக்கணும்னு அவசியம் இல்லை. அவளை நான் தூக்கி போட்டு மிதிக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு, என் மூச்சு, அவ்வளோதான். அது ஒரே ஒரு நிமிஷம் நின்று போச்சுன்னா டோட்டல் எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவீங்க. இவளும் கிளம்பி பாலவிநாயகத்தை தேடி போயிடுவா, அவளும் சுகையில தேடி போயிடுவா. மெர்சிமா பஞ்சாயத்து இல்லாமல் அது பாட்டுக்கு சென்னையில் அது வேலையை பார்க்க போயிடும், நடிக்க போயிடும். நான் எல்லோரும் எதுவுமே இல்லாமல் என் எல்லாத்தையும் இழந்துட்டு, என் குடும்பம், என் பிள்ளைங்க, என் பேரனுடைய பாசம் எல்லாத்தையும் இழந்துட்டு நான் பாட்டுக்கு போய் மண்ணுக்குள்ளே போய் புதஞ்சிடுறேன். இதுதான் உங்கள் ஆசையா? சொல்லுங்கள். அதை கூட நிறைவேற்றுறதுக்கு நான் தயாராக இருக்கேன். தேவையில்லாமல் என்னை வ வ துன்புறுத்தாதீங்க. உயிரோடு வச்சுக்கிட்டு எல்லாம் வந்து என்னை சமாதி கட்டுறீங்க. நிப்பாட்டுங்க. இதுக்கு மேலே இது எல்லை மீறி போச்சுன்னா நான் எடுக்க போகிற முடிவை யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டேன். அப்புறம் நீங்கள் எல்லாமே வந்து நடுத்தருவில் நிற்க வேண்டியதாக இருக்கும். நான் வந்து வேறு அவங்கள சொல்லலை, என் தங்கச்சியை வந்து பாசத்தை தான் இழக்குங்க. ஆனால் என்னால் பலன் அடைஞ்சிக்கிட்டு இருக்க சூர்யா வீடு கட்டி கொடுக்க முடியாமல் போயிடும். சுமி, நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் இருக்குது, சின்னவனுக்கு, பேரனுக்கு சுண்ணத்து கல்யாணம் இருக்குது, இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, நல்ல காரியங்கள் நிறைய இருக்குது. நல்லதையே யோசிங்க, நல்லதையே நினைங்க, கெட்டதை பூரா ஓரமாக தள்ளுங்க. யாரை பற்றி யாரும் பேசாதீங்க. உங்களுக்காக நான் உங்கள் ரெண்டு பேர் காலில் கூட விழுக நான் தயார். சுமி, நீ கூட ரெடியாரு, சாயங்காலம் வர்றேன். நேராக வீட்டில் வந்து உன் காலில் கூட விழுந்து உன் தொட்டு கும்பிட்டு, அம்மா தாயே கொஞ்சம் அமைதியாக இருமா, எனக்காக பொறுத்து போமான்னு கேட்க கூட நான் தயார். நீ வேணா எல்லாரும் வழக்கம் போல் வழக்கமாக பொண்டாட்டி தான் புருஷன் காலில் விழுந்து பார்த்துருக்கோம். இன்றைக்கி நான் போய் உன் காலில் விழுகிறதுக்கு தயாராக இருக்கேன். கொஞ்சம் யோசிச்சு பாரு. இன்னும் யார் யார் காலில் விழுக சொல்கிறியோ விழுகிறேன். சுகையில் காலில் கூட விழுகணுமா சொல்லு, நான் விழுக தயாராக இருக்கேன். யாருக்கிட்டயா மன்னிப்பு கேட்கணுமா, நான் கேட்க தயாராக இருக்கேன். தயவுசெய்து கொஞ்சம் உங்கள் வாயை மாத்திரம் அடக்கிக்கிட்டு அமைதியாக இருங்க. என்னைய கொஞ்ச நாளைக்கு வாழ விடுங்க. ரைட்டா? ஓகே. ஆறு மணி உள்ள மக்களை சந்திப்போம். Take care. Bye.